வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனலில் KandharAlngaram நிகழ்ச்சியில் இந்த வாரம் 21 மற்றும் 22ஆம் பாடல்களை பார்ப்போம். 21ஆம் பாடல். மரணப்ரமாதம் மரணப்ரமாதம் நமக்கு இல்லையாம், மரணப்ரமாதம் நமக்கு இல்லையா, நமக்கு இல்லையா, நமக்கு இல்லையா என்றும் நமக்கு இல்லையா என்றும் மரணப்ரமாதம் நமக்கு இல்லையாம் என்றும் வாய்த்த துணை என்றும் வாய்த்த துணை என்றும் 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 வாய்த்த துணை. கிரணக்கலாபியும் கிரணக்கலாபியும் கிரண கலாபியும் வேலும் உண்டோ, கிரண கலாபியும் வேலும் உண்டோ. கிங்கிணி முகுள கிங்கிணி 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 முகுள கிங்கிணி முகுள கிங்கிணி கிங்கிணி முகுள கிரண கலாபியும் வேலும் உண்டோ. கிங்கிணி முகுள சரண பிரதாப சரண பிரதாப சரண பிரதாப தாப தாப சரண பிரதாப சசிதேவி மங்கல்ய சசிதேவி மங்கல்ய சரண பிரதாப சசிதேவி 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 மங்கல்ய சசிதேவி மங்கல்ய சரண பிரதாப சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷா தந்துரக்ஷா மங்கல்ய தந்துரக்ஷா சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷா சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷாபரண சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷாபரண கிருபாகர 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 சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர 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 சுரபாஸ்கரணே சசிதேவி மங்கல்ய தந்துரக்ஷாபரண கிருபாகர ஞானாகர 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 சுரபாஸ்கரணே சுரபாஸ்கரணே சுரபாஸ்கரணே.
இந்த பாடலில் அருணகிரிநாத சுவாமிகள் கூற வருவது என்னவென்றால், முருகனை தேவரீர் என்று உரைக்கிறார். அவ்வாறாகிய தேவரீரின் அடியார்களாகிய எங்களுக்கு எந்த ஒரு அபாயமும் நெருங்காது என்கிறார். அதாவது இறப்பு என்னும் அபாயம் கூட தேவரீரின் அடியார்களாகிய எங்களை நெருங்காது என்று கூற வருகிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், முருகப்பெருமானின் ஆயுதமாகிய வேலாயுதமும் அவரின் வாகனமாகிய மயில் வாகனமும் எங்களுக்கு துணை நிற்கும். எனவே அந்த சக்தி வாய்ந்த வேலாயுதத்தையும் அந்த சிறப்பு வாய்ந்த மயில் வாகனத்தையும் மீறி எந்த ஒரு அபாயமும் அடியார்களை நெருங்காது என்று கூற வருகிறார்.
அடுத்த வரிகளில் முருகப்பெருமானை புகழ்கிறார். எவ்வாறென்றால், கிங்கிணிகள் ஒலிக்கும்படியான திருவடிகளை உடையவரே என்று கூறுகிறார். முருகப்பெருமான் காலில் சலங்கை அணிந்திருப்பார் அல்லவா, அதன் ஓசை கிங்கிணி ஓசை. அதை சிறப்பிக்கும்படி கிங்கிணிகள் ஒலிக்கும்படியான திருவடிகளை உடையவரே என்கிறார். அடுத்தது வீரரே என்கிறார். வீரர் என்று இங்கு கூறுவதற்கு இன்னொரு காரணமும் உள்ளது. நாம் அனைவரும் சூரசம்ஹாரத்தை பற்றி அறிந்திருப்போம் அல்லவா? அந்த சூரசம்ஹாரத்தில் நிகழ்ந்தது என்னவென்றால், தேவர்களையும் இந்திரனையும் காப்பதற்காக முருகப்பெருமான் சூரனை வதம் செய்தார். அவ்வாறு வதம் செய்து இந்திரனை முருகப்பெருமான் காப்பாற்றினார். அவ்வாறு காப்பாற்றும் போது இந்திரனின் துணைவியான சசிதேவியாரின் மாங்கல்ய நாணினை காப்பாற்றினார். இந்திரனை காப்பாற்றியதன் மூலமாக அதை இங்கு கூற வருகிறார் அருணகிரிநாத சுவாமிகள். இந்திரனின் துணைவியான சசிதேவியின் மங்கல்ய நாணினை காப்பாற்றி அருளியவரே என்று போற்றுகிறார். அடுத்ததாக கருணைக்கு உறைவிடமானவரே என்கிறார், கருணாகரனே என்கிறார். அடுத்ததாக அறிவு வடிவினானவரே என்கிறார். அதன் பிறகு இறுதியாக தேவ சூரியனே என்கிறார். தேவர்களுக்கெல்லாம் ஒளி தந்த சூரியனே என்று முருகப்பெருமானை புகழ்ந்து பாடுகிறார் நம் அருணகிரிநாத சுவாமிகள். 22ஆம் பாடல்.
மெய்தார் அணிகுழல் மெய்தார் அணிகுழல் மெய்தார் அணிகுழல் வள்ளியை மெய்தார் அணிகுழல் வள்ளியை வள்ளியை வேட்டவன் மெய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் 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 வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் அங்கு வாழ வைப்போன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் வாரணம் போல் வாரணம் போல் கைதான் இருபது உடையான் கைதான் கைதான் இருபது உடையான் இருபது உடையான் தலை பத்தும் கத்தரிக்க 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 கைதான் இருபதும் உடையான் தலை பத்தும் கத்தரிக்கையை தான் மருகன் கைதான் கைதான் இருபதும் உடையான் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் எய்தான் மருகன் உமையாள் பயந்த உமையாள் பயந்த இளஞ்சியமே உமையாள் உமையாள் பயந்த இளஞ்சியமே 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 இளஞ்சியமே.
பாடல் விளக்கம். வண்டுகள் மொய்க்கும் பூ மாலைகளை சூடியுள்ள கூந்தலை உடைய வள்ளி அம்மையை மணம் செய்து கொண்ட எங்கள் முருகப்பெருமானே என்கிறார். நாம் அனைவரும் அறிந்தது வள்ளி அம்மையார் குறவர் குலத்தை சேர்ந்தவர். எனவே அவர் மலைகளில் வாழ்ந்து வந்தார். மலைகளில் இருக்கும் பூக்களுக்கு சிறப்பு அதிகம். எனவே அவ்வாறாகி சிறப்பு வாய்ந்த வண்டுகள் மொய்க்கும் பூக்களினால் ஆன மாலைகளை சூடியுள்ள கூந்தலை உடைய வள்ளி அம்மையாரை மணம் செய்த எங்கள் முருகப்பெருமானே என்கிறார். அடுத்ததாக இயல் இசை நாடகம் எனப்படும் மூன்று வகையான செந்தமிழால் வசை சொல்லியவரையும் அவ்விடத்திலேயே இன்ப வாழ்வில் இனிது திளைக்குமாறு அருள் புரிபவருமாகிய முருகப்பெருமானே என்கிறார். கொடிய மத யானை போன்றவனும் 20 கரங்களை உடையவனும் 10 தலைகளை உடையவனும் ஆகிய ராவணன். அவ்வாறாகிய பலம் வாய்ந்த ராவணனையே வீழ்த்திய பெருமைக்குரியவர் ராமபிரான். ராமபிரான் திருமாலின் ஒரு அவதாரம் ஆவார். எனவே அவ்வாறாகிய சிறப்பு வாய்ந்த திருமாலின் திருமருகனும் ஆகிய எங்கள் முருகப்பெருமானே என்கிறார். இறுதியாக உமாதேவியார் பெற்றருளிய சரவணபவரும் ஆகிய திருமுருகப்பெருமானே என்று கூறுகிறார் அருணகிரிநாத சுவாமிகள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
Kindly like, share, subscribe Naadhabrahmam YouTube channel.